இப்போ எனக்கு பிரச்சனையெல்லாம் வரோன்ற நான் வரும்னு சொல்ல, வரேன்னு சொல்கிறேன். பிரச்சனை வரும் இல்லை, பிரச்சனை வரும். அப்போ கடவுள் சாத்தான் ஒன்றை படைக்கலை. கடவுளால் சாத்தானை படைக்க முடியாது. கடவுளுக்கு எதிராக ஒரு பொருளும் கிடையாது. கடவுள் தான் விசேஷம். அதை விட எதிராக, அதுக்கு எதிராக ஒன்று இல்லவே இல்லை. வாழ்க்கை உனக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட வரம். அதை நீ சாபமாக்குறதும் வரமாக்குறதும் உன் கையில் தான் இருக்குது. இதுக்கு தான் கல்வி முறை நான் வச்சுக்கிறேன். என்னுடைய கல்வி முறைகள்லாம் என்ன? ஆனந்தமாக வாழ், காலத்தை மதி, ஊக்கமாக செயல்படு, நிமிந்து நில்லு, அப்புறமா ஆ பார்த்து பழகு. ஏன் முட்டாளும் கூட முடியாது. இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு ஃபார்ட்டி டேஸில் கொடுத்து வச்சுக்கிறேன், அவ்வளோதான். இது அஞ்சு தான். அதை தான் நாற்பது நாளாக ஆக்கி எலாபரேட் பண்ணி டெய்லியும் உட்கார வச்சு உங்களுக்கு தியானம் சொல்லி கொடுத்து கதைங்களை கேட்டு உங்களை கூட நடந்து உங்களை கூட வந்து இந்த கதைங்களெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறேன். ஸோ ஒரு கடவுள் புரிந்து கொண்ட மனிதனாய் இந்த சமூகத்துக்கு நான் என்ன செய்ய முடியுமோ அவ்வளோ செய்கிறேன். சமூகத்துக்கிட்டேருந்து நான் என்ன பெற முடியுமோ அதை வாங்கிக்கிறேன். ரெண்டும் தான் செய்கிறேன். குடுக்கல் வாங்கல் ஒன்று நடக்குது, ஆனால் இதில் குடுக்கல் விசேஷமாக இருக்குது. இதெல்லாம் இருக்கட்டும், நான் அன்பானவன் காட்டுறதுக்கு வார வாரம் சத்சங்கம் வச்சுக்கிறேன். வார வாரம் இதே கேள்வி வந்து கேளுன்றேன் நான். கடவுள் சூன்யம் என்னால் ஒத்துக்க முடியல. போன வாரம் கேட்டியப்பா, இந்த வாரமும் இதே கேள்வி கேட்குறியே. போன வாரம் கேட்ட வாய் வேறு வாய், இப்போ கேட்குற வாய் வேறு வாய். ஒரு வாரமாக எனக்கு புரியல, போராடி பார்த்தேன்னு கேட்டு யாரும் கேட்கலையே, கேளுங்களேன்றேன் நான். வாரம் வாரம் கேளுங்க வந்து, என்னால் ஒத்துக்க முடியலன்ட்டு. உங்களை யாருன்னா ஒத்துக்க முடியலன்னா கூட இப்போ கூட கேளுங்க, என்னால் ஒத்துக்க முடியல, கடவுள் சூன்யமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சொல்லு.